Good morning viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் வந்து பேசுகிறேங்க. பவானி கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டங்க. சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். New C M C hospital Ranipet campus, அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. இன்னொரு லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ரத்னகிரி ஃப்ளைஓவர். அந்த ஃப்ளைஓவர் பார்த்தீங்கன்னா அதுக்கு லெஃப்ட் சைடில் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. லொக்கேஷன் உங்களுக்கு கண்டுபிடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. தனிப்பட்ட முறையில் லொக்கேஷன் ஷேர் பண்ண சொன்னாலும் ஷேர் பண்ணி விடலாங்க. நீங்கள் அதை பார்த்து வரலாம். காரில் வரக்கூடியவங்க, ட்ரெயினில் வரக்கூடியவங்க காட்பாடி வாங்க. காட்பாடி வந்து வர்றது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். லெஃப்ட் சைடில் சர்வீஸ் ரோட்டில் போனீங்கன்னா இன்னொரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் அந்த ரத்னகிரி முருகன் டெம்பிள் வந்துருங்க. கோயிலுக்கு நம்ம ஆஃபீஸ்க்கும் ஒரு ஐநூறு மீட்டர் தான் தூரம். ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு Sri Bhavani cars channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே வந்து ரீச் ஆகுங்க. இன்றைக்கி நம்ம எந்த வண்டியோட வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து Ford Figo diesel variant two thousand twelve model, ரெண்டு ஓனர் வண்டிங்க. கிலோமீட்டர் எண்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குங்க. Full and full service record வண்டிங்க இது. வண்டி இன்ஜின்லாம் பிரமாதமாக இருக்கும். ஏசி அட்டகாசமாக இருக்குங்க. இன்டீரியர் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு அற்புதமான ஃபோர்ட் ஃபிகோ, ரீப்ளேஸ் இல்லாத வண்டி. ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு கிராக் இருக்குங்க, கல்லடி பட்டிருக்கு. அது மாற்றி தான் கொடுக்குறோம் கஸ்டமருக்கு. நம்பர் பிளேட்டும் மாற்றிடுறோங்க. வேறு ஆர்டர் பண்ணிட்டு வரும், அது மாற்றி கொடுத்துடலாங்க. வண்டி அப்படியே கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்க. வண்டி இன்ஜின் கண்டிஷன் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. மாசு மறு இல்லாத வண்டின்னு சொல்லலாம் அந்த வண்டியை. ஒரு அற்புதமான ஃபோர்ட் ஃபிகோ. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two lakhs forty five thousand கேட்டிருக்காங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லைங்க. நேராக வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி தரலாம். நேராக வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணலாங்க. ஃபோனில் எல்லோரும் நெகோஷியேட் பண்ணுங்கள். ஃபோனில் ஃபோன்லேயே பேசுகிறாங்க. எப்படி அவங்க வந்து வண்டி கண்டிஷன் தெரிஞ்சுக்காமல் பேச முடியும்னு தெரியலங்க. நேராக வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், மெக்கானிக் கூட்டாங்க செக் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் வந்து நீங்கள் பேசி எடுத்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. ஆமாம், நேராக வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள் வண்டியை. வரதுக்கு முன்னால் வெளியே ஏதாச்சும் ஃபோர்ட் ஃபிகோ இருந்தாலும் நீங்கள் அதையும் வந்து பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் இந்த வண்டி ஏன் வாங்கணுன்றது உங்களுக்கு புரியும். ஒரு அற்புதமான வண்டிங்க. எண்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி முப்பது கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இன்டீரியரில் கூட பிரமாதமாக இருக்குங்க.
ஒரு அற்புதமான ஃபோர்ட் ஃபிகோ உங்களுக்காக வெயிட் பண்ணிருக்கு. நேராக வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டியோட நம்பர் வந்து ஆன்லைனில் செக் பண்ணிக்கோங்க. இன்சூரன்ஸ் வந்து ஒன் இயர் ஃபுல்லாக இருக்குது. October two thousand twenty four வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஒரு அற்புதமான ஃபோர்ட் ஃபிகோங்க, அற்புதமான ஃபோர்ட் ஃபிகோ டீசல் வேரியன்ட், நல்ல மைலேஜ் வரக்கூடிய வண்டிங்க. இருபது இருபத்தி ரெண்டு வருங்க மைலேஜ் இந்த வண்டி. இருபது இருபத்தி ரெண்டு வரும் மைலேஜ், அதிகமாக கூட வருங்க. ஃபோர்ட் ஃபிகோ ஓட்டுறது ஒரு தனி சுகம். ஹேட்ச்பேக், சின்ன வண்டி, குட்டி வண்டி, பவர் பேக்டு வெஹிக்கிள், நல்லா லாங் டிரைவ் கூட நல்லாயிருக்கும். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா யொக்கோமா ஃப்ரண்ட்டில் புது டயர் இருக்குங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் இருக்குங்க. பேக் டயர் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் இருக்கும். ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓட்டி நீங்கள் டயர் மாற்றிக்கலாம். ஒரு அற்புதமான ஃபோர்ட் ஃபிகோ, நேராக வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி வண்டி எடுத்துக்கோங்க. Thank you thank you very much.